நம்ம வெண்பாவை தேடிட்டு இருக்க விஜய்க்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி வெண்பா எங்கே போயிருப்பாளோ என்னாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் நம்ம விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமா சேர்ந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் இப்போ விஜய்க்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி மேலே கோவத்தை ஏற்படுத்துது. அதாவது விஜய் வந்து அதாவது வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காணாம போனது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மாமா கோவப்படக்கூடாது, நம்ம மேல வந்து போயினா நம்ம மகன் விஜய் கோவப்படக்கூடாது அப்படின்றதுக்காக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளானை பண்றாங்க. கண்டிப்பா வந்து போயினா மல்லி தான் வந்து போயினா இங்கிருந்து வெண்பாவை கடத்திட்டோ இல்ல கூட்டிட்டோ ஏதோ ஒரு வகையில வந்து போயினா வெண்பாவை கூட்டிட்டு போயிருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து போயினா இந்த இடத்துல நம்ம மல்லியை பத்தி வந்து பேச ஆரம்பிச்சுறாங்க. இது விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சின்னே சொல்லலாம். ஏன்னா மல்லி வந்து போயினா அதாவது மல்லி மேல ஏற்கனவே விஜய் கோவத்துல இருக்காரு. இருந்தாலும் நைட்டு வேற வந்து போயினா மல்லி இருந்துட்டு வெண்பாவை கொடுங்க, அதாவது வெண்பாவை நான் பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால இது எல்லாத்துக்குமா சேர்த்து மல்லி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி மேல ஒரு பழியை தூக்கி போடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் பயங்கர கோவத்தோட எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் அவங்க ரெண்டு பேரையுமே உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தான் இந்த மாதிரி ஒரு மூளை வந்து போயினா அவங்களுக்கு வேலை செஞ்சிருக்கு. அதாவது மல்லி மேல அதாவது வெண்பா வந்து போயினா கிடைச்சாலும் நல்லதுதான், கிடைக்கலனாலும் நமக்கு நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண இந்த ரஞ்சிதம் இருந்துட்டு வெண்பா வந்து இப்போ என்ன தொலைஞ்சது தொலைஞ்சதாவே இருக்கட்டும், ஆனா அந்த ஒரு பழியை இப்போ மல்லி மேல போட்டோம் அப்படின்னா இதுலயே வந்து இப்போ என்ன நமக்கு ஒரே கலர்ல ரெண்டு மாங்கான்ற மாதிரி எல்லாமே முடிஞ்சிடும். ஒரு பக்கம் வெண்பா வந்து இப்போ என்ன கண்டிப்பா மல்லியை தேடி தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம போற வழியில எவனோ கூட்டிட்டு போய் எவனோ கடத்திட்டு போய் வித்துட்டா சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறது மட்டும் இல்லாம மல்லி தான் வந்து இப்போ இது எல்லாத்துக்குமே காரணம். நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ எது நினைக்கிறீங்களோ, ஆனா மல்லி தான் வந்து போயினா வெண்பாவை இங்கிருந்து கூட்டிட்டு போயிருக்கா அப்படின்ற ஒன்றை மட்டும் வந்து போயினா இப்போ வந்து தெளிவா சொல்றாங்க. இதை கேட்ட விஜய் பயங்கர ஷாக்கிங். அது கூட இல்ல, நம்ம விஜய் வந்து போயினா கொஞ்சம் யோசிச்சிருந்தாரு, இந்த மாதிரி மல்லி பண்ணிருக்க மாட்டா, மல்லி வந்து போயினா அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்றத வந்து போயினா நம்ம விஜய் கொஞ்சம் வந்து போயினா கொஞ்சம் கான்பிடண்டா நம்பி இருந்தாரு அப்படின்னா அதுல வந்து போயினா பிரச்சனை இருந்திருக்காது. ஆனா மல்லி வந்து போயினா அதாவது இவங்க சொல்ற மாதிரி மல்லி வந்து நம்ம வெண்பாவை கடத்தி கூட்டிட்டு போயிருப்பாளோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் வந்து போயினா நம்ம விஜய்க்கு இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தினால மல்லி மேல பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. இப்பவே வந்து போயினா மல்லி இருக்கிற இடத்துக்கு போறேன், அங்க மட்டும் வெண்பா இருந்தா அப்படின்னா மல்லியை நான் உண்டு இல்லைன்னு பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விஜய் இங்கிருந்து கிளம்புறாரு. இது வந்து போயினா இந்த ரஞ்சிதாவுக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னு தான் சொல்லணும். ஏன்னா வெண்பா வந்து இப்போ போகிற வழியிலேயே தொலைஞ்சிட்டா இவளுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா விஜயை வந்து இப்போ அடையிறதுக்காக தான், அதாவது வெண்பா இருக்கிறதுனால தான் விஜயை அடைய முடியாமல் வந்து இப்போ இந்த ரஞ்சிதா தப்பு இது பண்ணிட்டு இருந்தா. இப்போ அவங்க ரவுடிங்களுக்கு எல்லாமே வந்து இப்போ ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் இந்த பொண்ணை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கொன்றுங்க, இல்லை எங்கேயாச்சும் எடுத்துகிட்டு போய் காசுக்கு வித்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கூட அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு விட்டுறாங்க ரவுடிங்களுக்கு. இப்போ ரவுடிங்களும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவ தேடிட்டு இருக்காங்க. எங்கேயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போய் வித்தா கூட நல்லா காசு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெண்பாவ பத்திரமா அந்த கடவுளே கொண்டு போய் நம்ம மல்லிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைக்க போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.